கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே. இந்த நாள் இனிய நாள். இன்று இருபத்தி ஒன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் எட்டாம் தேதி திங்கட்கிழமை, தேய்பிறை அஷ்டமி. பிற்பகல் இரண்டு மணி முப்பத்தி மூன்று நிமிடங்கள் வரை, பின் தேய்பிறை நவமி. உத்திராட நட்சத்திரம் காலை எட்டு மணி முப்பத்தி நான்கு நிமிடங்கள் வரை, பின் திருவோண நட்சத்திரம். தியாகியம் பதினாறு புள்ளி ஒன்று மூன்று நாளிகைக்கு மரண யோகம், ஆறு புள்ளி இரண்டு இரண்டு நாளிகைக்கு மேல் அமிர்த யோகம். இன்று திருவோண விரதம். ஸ்ரீ நடராஜர் அபிஷேகம். ஸ்ரீரங்கம் நம்பெருமான் கருட வாகனத்தில் புறப்பாடு. இன்று மேல்நோக்கு நாள். நல்ல நேரம் காலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள்: மிருகசீரிஷ நட்சத்திரம் காலை எட்டு மணி முப்பத்தி நான்கு நிமிடங்கள் வரை, பின் திருவாதிரை நட்சத்திரம். திதி திதித்வயம். இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு மணி ஒரு நிமிடங்களுக்கு. இன்றைய லக்னம் மேச லக்னம். இருப்பு மூன்று நாளிகை பதினேழு வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய ராசி பலன்கள்: மேஷம் தாமதம், ரிஷபம் உதவி, மிதுனம் மறதி, கடகம் நஷ்டம், சிம்மம் பெருமை, கன்னி முயற்சி, துலாம் ஆதாயம், விருச்சகம் நன்மை, தனுசு பயம், மகரம் பரிசு, கும்பம் சினம், மீனம் பாராட்டு.